உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தல அஜித் நடிப்பில் கடந்த ஜனவரி 10ஆம் தேதி இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆன திரைப்படம் விஸ்வாசம். இந்த படம் வந்து தற்போது செமையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு வந்து ஃபேன்ஸ் கிட்ட மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் தற்போது பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்துடைய கலெக்ஷன் வந்து Tamil Nadu டில் மட்டுமே வெறும் 8 நாளில் 125 கோடி வந்து கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டரான KJR studios வந்து அஃபிஷியலாக தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த படத்துடைய கலெக்ஷன் பற்றி நிறைய சர்ச்சைகள் போய்கிட்டு இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து ஃபேன்ஸ் கிட்ட இருக்க கிரேஸ் வந்து குறையல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா தேட்டர்ஸ்லுமே இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த விஸ்வாசம் படத்துக்கு அப்புறமா நம்ம தல அஜித் வந்து ஹெச் வினோத் டைரக்ஷனில் போனி கபூர் ப்ரொடக்ஷனில் வந்து நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ரீசெண்டாக தான் இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஒரு சின்ன பூஜையோடு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஷூட்டிங் வந்து தற்போது Chennai யில் போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து பிப்ரவரி எண்டில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்னு இந்த படத்தை வந்து மே 1 நம்ம தல அஜித்துடைய பர்த்டே ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த பிங்க் படத்துடைய ரீமேக் அப்புறமா நம்ம தல அஜித் வந்து அடுத்ததாக வேற ஏதோ ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து கமிட் ஆயிட்டாரு அப்படின்னு அவங்க கூட தான் அடுத்த படத்தை பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இந்த சமயத்தில் இதுக்கு வந்து நம்ம தல அஜித்துடைய மேனேஜரான சுரேஷ் சந்திரா வந்து தற்போது அஃபிஷியலாக கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நம்ம தல அஜித் வந்து போனி கபூர் ப்ரொடக்ஷனில் 2020 உடைய மிடில் வரைக்கும் 2 திரைப்படங்களில் தொடர்ந்து நடிக்க போறாரு அப்படின்னு, அதை தவிர வேற எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே கிடையாது அப்படின்ற மாதிரி தற்போது அஃபிஷியலாக தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம தல அஜித் வந்து ரீசெண்டாக எந்த ஒரு விளம்பரத்துலையுமே நடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். விஸ்வாசம் படத்தில் நம்ம தல அஜித் வந்து 2 லுக்கில் நடிச்சிருந்தாரு. அந்த 2 லுக்கிலுமே வேஷ்டி ஷர்ட்டில் தான் நடிச்சிருந்தாரு. இந்த சமயத்தில் பிரபல வேஷ்டி கம்பெனியுடைய உரிமையாளர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் கலந்துக்கிட்டு நம்ம தல அஜித் பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவருடைய வேஷ்டி விளம்பரத்தில் ஒரு நாள் கால்ஷீட்டுக்கு நம்ம தல அஜித்துக்கு வந்து 1 கோடி ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லியும் நம்ம தல அஜித் வந்து அந்த விளம்பரத்தில் வந்து நடிக்க மறுத்துட்டாராம். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம தல அஜித் வந்து அவருக்குன்னு ஒரு தனியான ஃபேன் பேஸ் வந்ததுக்கப்புறமா எந்த ஒரு விளம்பரத்திலையும் நடிக்கிறதில்ல அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் விஸ்வாசம் படத்திலே நம்ம தல அஜித் வந்து நிறைய விஷயங்களை வந்து டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருப்பாரு. அதையும் தற்போது பல்வேறு தரப்பினர்களும் பாராட்டிட்டு வராங்க. சரி, இப்போ இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸாக இருக்க விஸ்வாசம் படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் thala 60 படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.